ஆரம்பியா சீக்கிரம்.
பாதுகாப்பாக நடமாட முடியவில்லை. தருதலை காதல்.
ஆண்ட பரம்பரடான்னு ஒரு பாட்டு வைக்க சொன்னேன். வச்சா அந்த டைரக்டர்.
தருதலை பசங்க யார் எங்க தெருவில் போற யார் பொண்ணாலும் இந்த பொண்ணை நான் காதலிக்கிறேன். யாரா நீ காதலிக்கிறதுக்கு?
எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
சீக்கிரம் சட்டு முட்டுன்னு வாங்க, எங்கேயும் வெயிட் பண்றேன்.
பாமகவில் நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி இடையேயான பூசல் எப்போது முடிவுக்கு வரும்?
வாய்ப்பில்லை ராஜா,
தொண்டர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் சூழலில் அதற்கு மாறாக இருவருக்கும் இடையேயான மோதல் போக்கு அதிகரித்து வருகிறது.
சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான் இவனால, சும்மா இருக்க ஏன் கௌரவம் போயிரும்.
ஆகஸ்ட் பத்தாம் தேதி பூம்புகாரில் நடக்கவுள்ள மகளிர் மாநாட்டிற்கான வேலைகளில் ராமதாஸ் தீவிரம் காட்டி வரும்
சூழலில் தம்பி பிக்காளி பையன் அவன் ஒரு ஆளு அவனுக்கு பேச வந்துறியா ஒரு இளவு தெரியாது.
அன்புமணி தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் என்கின்ற தலைப்பில் நடைப்பயணத்தை அறிவித்தார்.
சொல்ல சொல்ல கேட்கலனா எப்படித்தான் நிரூபிக்க முடியும்?
ராமதாசின் பிறந்த நாளில் தொடங்கி நூறு நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் பயணித்து நவம்பர் ஒன்றாம் தேதி தர்மபுரியில் நிறைவடையும் வகையில் பயணம் திட்டமிடப்பட்டது.
கிளப்பிட்டாங்கய்யா, கிளப்பிட்டாங்களே.
இதற்கு ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவித்து டிஜிபி அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார்.
இதுக்கெல்லாம் யாரா காரணம்? யாரா காரணம்?
அன்புமணியின் நடைப்பயணத்தால் வட தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெடும் என குற்றம் சாட்டியிருந்தார்.
நம்ம எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு.
இருப்பினும் திருப்போரூரில் அன்புமணியின் நடைப்பயணத்திற்கு மாவட்ட காவல்துறை அனுமதி அளித்துள்ளது.
அந்த பயம் இருக்கணும். வாங்க.
அதன்படி ராமதாசின் பிறந்த நாளான நேற்று செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் தனது நடைப்பயணத்தை அன்புமணி தொடங்கினார்.
டேய், இதுக்கு மேலே நான் பொறுக்க மாட்டேன்டா.
கந்தசாமி கோவிலில் தரிசனம் செய்த அன்புமணி நடந்து சென்று பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கினார்.
இப்ப எது இழவு விழுந்த மாதிரி கத்துறீங்க?
பொதுக்கூட்ட மேடை மற்றும் பேனர்களில் ராமதாசின் படம் இடம்பெற்றிருந்தது. அன்புமணி பேசிய போது ராமதாசின் கொள்கைகள், கனவுகளை நிறைவேற்ற தான் உரிமை மீட்பு பயணத்தை தொடங்கியிருப்பதாக தெரிவித்தார்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நான் இன்னைக்கு சுயமரியாதையுடன் நான் வாழ வேண்டும் என்றால் எனக்கு சமூக நீதி பெற்றாக வேண்டும். நான் சமூக நீதி பெற்றாக வேண்டும்.
ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டாம இங்க இருந்து போக மாட்டேன்.
அதை தமிழக அரசு கொடுத்தாக வேண்டும்.
அண்ணே, அண்ணன் எது கேட்டாலும் கொடுத்துருங்க.
வெளிப்பூச்சு, வெளி வேஷம், வெளி பேச்சு, கூட்டணி, அந்த கூட்டணி, இந்த கூட்டணி.
பாமக தலைவர் அன்புமணி தனது நூறு நாட்கள் நடைப்பயணத்தை திருப்போரூரில் தொடங்கிய நிலையில் காவல்துறை அதற்கு தடை விதித்துள்ளது.
இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு.
அன்புமணியின் உரிமை மீட்பு நடைப்பயணத்திற்கு வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்ய கோரி உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
பரம்பரையை களங்கப்படுத்தி விட்டான். ஐயோ, அவமானம், அவமானம்.
ராமதாஸ் இல்லாமல் நடத்தப்படக்கூடிய இந்த நடைப்பயணத்தால் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் அனுமதி ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
விடியா ஊருக்குள்ள அவன் சாதி சண்டை சொத்து சண்டை ஊரே பிரிஞ்சு கிடக்கு.
இதனால் நூறு நாட்கள் நடைப்பயணம் மேற்கொள்ள இருந்த அன்புமணிக்கு முதல் நாளே சிக்கல் ஏற்பட்டுள்ளது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இதனிடையே தமிழக அரசியலில் மூத்த தலைவரான பாமக நிறுவனர் ராமதாஸ் நேற்று தனது எண்பத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடினார்.
பிறந்ததே ஒரு சாபக்கேடு, முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா.
அரசியல் கட்சியினர் வாழ்த்து தெரிவித்திருந்த நிலையில் விழுப்புரத்தில் நடந்த இந்த விழாவில் அன்புமணி கலந்து கொள்ளவில்லை.
நீ யார்? Who are you?
உன்னை பெத்த அப்பன்டா.
அப்பனா?
தலைக்கு மேல ஆயிரத்தி எட்டு சொல்லி கிடக்கு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் சொல்லி விடிய விடிய உட்கார்ந்து பஞ்சாயத்து பேசிக்கிறீங்க. நீங்க பஞ்சாயத்தை கலைச்சிட்டு ஊரை பக்கம் போய் சேருங்க.
லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக் குட் லொச்சக் மொச்சக் பச்சக்.